Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை வந்து கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அது நல்லா பூச்சி இல்லாமல் இந்த மாதிரி இலையை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு ஒரு கப்பு நல்லா கழுவிட்டு, அரிசி கழுவுனா ரெண்டாவது மூணாவது தண்ணியில் கீரையை கழுவிட்டு மூணாவது தண்ணியில் பருப்பில் வேக வைக்கலாம். அதுவும் ரொம்ப சத்துங்க. ரெண்டு பச்சை மிளகா க்ளீன் பண்ணி க்ளீ கீரையை நல்லா கழுவி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல், வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு மூணு பெரிய சைஸ் இது நல்லா தக்காளி வந்து ரெட்டாக நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இதிலே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். வாசத்துக்கு வந்து நெய் விட்டிங்கன்னா ரொம்ப வந்து வாசமாகவும் சாப்பிட விசில் வரும்போது நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்டியாக இருக்கும். கீரைகள் வந்து அதிகமாக பருப்பு நெய்யோடு கலந்து சாப்பிட்டிங்கன்னா தான் புரதம் புரோட்டீன் எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். நல்லா வந்து ரெண்டு விசில் மூணு விசில் இந்த மாதிரி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இதை தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டு நம்ம இதுக்கு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தவாவில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு கடுகு ஜீரகம் காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் வணங்க விட்டுட்டு, வணங்கினா தண்ணி நல்லா வடித்து விட்டுட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கடைஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட். இதுக்கு சைடிஷ் வந்து காலிஃப்ளவர் சில்லி மட்டும் பொரிச்சிருக்கிற மசாலா போட்டு கீரை பருப்பு கீரையோட பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. ரொம்ப கண்ணுக்கு நல்லது. நல்லா வந்து அயன் விட்டமின் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.